வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் எல்லோரும் நல்வழிகாட்டியாக விளங்கும் நகைச்சுவையின் நாயகன் மோகனசுந்தரத்தின் புது புது ஜோக்குகள், உண்மை சம்பவங்களோடு கலந்த சூப்பர் நகைச்சுவை பேச்சு உங்களுக்காக காத்திருக்கிறது. சிரிப்பின் சூழலில் முழுக தயாராக விடுங்கள். மன அழுத்தம் நீங்க, மன நிம்மதியாக இருக்க இதை கண்டிப்பாக பாருங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். சிரித்து சிரித்து கலங்கிவிடுங்க. வாங்க நண்பர்களே, சிரிப்பு திருவிழா ஆரம்பமாகும்.
நடுவர் அவர்களே, எனக்கு முன்னால் சகோதரி பர்வீன் சுல்தானா மிக அற்புதமாக பேசினார். பண்டிகைக்கு சீடை முறுக்கெல்லாம் நீங்களே செய்யல, வெளியில் வாங்குறீங்கன்றதை போய் குறையா சொல்கிறாங்க. பண்டிகைக்கு வெளியில் வாங்கிட்டு வந்து கிருஷ்ணருக்கு வச்சா கிருஷ்ணரே சிரிச்சா மாதிரி உட்காந்துக்கிறாரு வீட்டில். உங்கள் தொல்லை தாங்க முடியல. அவங்க சொன்னதில் ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் ஒத்துக்கிறேன். கணவனை மனைவி கொண்டாடுவதை விட்டு விட்டார்கள், அதுதான் உண்மை.
இன்னொன்னு சொன்னாங்கல்ல, மனைவியை கணவன் கொண்டாடுவதில்லைன்னு, அதை மட்டும் எப்படி சிலபஸ்ல இருந்து விட்டுறீங்க?
அது அது சொன்னாங்க.
ஆ?
அதுக்காக இந்த உதாரணம் சொல்லக்கூடாது. நாங்களாம் பிள்ளைங்களுக்கு சொல்கிறோம். அதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு பண்ணி உதாரணமாக சொல்லுவீங்க பண்டிகை அன்னைக்கு வந்து. சார், பண்டிகையை கொண்டாட தெரியவில்லை இவங்க மூணு பேர். ஏதோ நாங்கள் மூணு பேரும் ஜப்பானில் இருக்கிற மாதிரி எல்லாம் தெரியும் எங்களுக்கு. எங்கள் பிரச்சனை வந்து முடியலன்றது தான் பிரச்சனை. பண்டிகையை அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது. எங்கள் எங்கள் அணில அற்புதமாக சொன்னாங்க, பண்டிகையை கொண்டாட முடியவில்லை. அது ப்ராக்டிக்கலாக சில பேருக்கு முடியாதுங்க. இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸ்காரனுக்கு கவலை இல்லை, கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு கவலை இல்லை. இப்போ போலீஸ்காரங்கெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்க, நாங்கள் தீபாவளி கொண்டாட போகிறோன்னு ஸ்டேஷனை மூணுனா திருடன் தீபாவளி கொண்டாடி போயிடுவான். இப்போ டாக்டருங்க முடிவு பண்ணிட்டாங்க, பேஷண்ட்கிட்ட போய் சாரி நான் தீபாவளி கொண்டாட்டி வரேன் அப்படின்னு சொன்னார்னா டாக்டரு, பேஷண்ட் குடும்பத்துக்கு அடுத்த தீபாவளி கூட கிடையாது. இவ்வளோ சொல்கிறீங்களே, நம்ம நடுவர் எந்த பண்டிகையும் அவர் வீட்டில் இருந்து கொண்டாடினதில்லை. அன்னைக்கு தான் கோயிலில் சிறப்பு சொற்பொழிவில் இருப்பார். ஆக பண்டிகை தெரியவில்லைன்னு சொல்லாதீங்க, முடியவில்லை, அதான் உண்மை. சார் முடியல சார், விற்கிற விலைவாசியில் ஏ தீபாவளி வருது, நானே வாய் திறந்து ஜி, ஏன்னா போனஸ் பற்றி ஒன்றும் பேசலை ஆஃபீஸில். நானே ஜிஎம் கிட்ட கேட்டேன், சார் போனஸுன்னு. கொரோனாக்கு அப்புறம் கொடுக்குற சம்பளமே உனக்கு போனஸ் ஓடு அப்படின்னா. ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் தெரியும், ப்ராக்டிக்கலாக முடியாது. இது காலகட்டம் அந்த மாதிரி ஃப்ளாட்டில் இருக்கும். தெரியாதனமாக என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ளாட்லேருந்து வெளியில் நாலு படிக்கட்டு அகல் விளக்கு ஏற்றினேன். ஃப்ளாட்டு செக்ரட்டரி வந்துட்டான், அசோசியேஷன் செக்ரட்டரி. இந்தா எல்லாம் இது பப்ளிக் ஏரியா, இங்கெல்லாம் ஏற்றக்கூடாது, உள்ளே ஏற்றுமோ அப்படின்னா. நான் சொன்னேன் கார்த்திகை தீபம்னு. ஆமாய்யா, பப்ளிக் ஏரியாவில் நீ ஏற்றுவ, மேலே ஃப்ளாட்டில் ஒரு முஸ்லீம் இருக்கார், அவர் பக்ரீத்துக்கு இங்கே தான் குர்பானி கொடுக்குறேன்னு. இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பப்ளிக் ஏரியாவில் you are not அலௌடுனா. அப்போ கையை கட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதானே உண்மை. பிள்ளையார் சதுர்த்தி எப்படி கொண்டாடு எல்லாம் தெரியுங்க. மண்ணில் பிள்ளையார் வாங்கணும், வாங்கி பூஜை பண்ணி மூணு நாள் வச்சிருந்து க கடற்கரையில் ஏற்று போய் கரைக்கணும். தெரியும், முடியல. ஒய்ஃப் ஒத்துக்க மாட்றா. ஒவ்வொரு வருஷமும் இது ஒரு பெரிய தொல்லை உங்களுக்கு. பேசாமல் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் அழகாக கலரில் ஒரு பிள்ளையார் வாங்கின்னு வா, கும்பிட்டுட்டு பரணையில் வச்சிடலாம், அடுத்த வருஷம் தொடச்சி கும்பிடலான்னா. நான் இல்லை இல்லை இந்த மாதிரி தான், இதுதான் கர சரியானது அப்படின்னு வச்சு பீச்சுக்கு ஏற்ற மாதிரி கரைச்சிட்டு வந்தேன். வந்த அன்னைக்கு கேட்டா, எங்கே போயிட்டு வரீங்கன்னா? பிள்ளையாரை கரைச்சிட்டு வந்தேன்னு. அவளுக்கு வந்து அவள் சொன்னதை நான் கேட்கலன்ற கோவம். பேசாமல் என்னையும் ஒரு கிணத்துல தள்ளிடுங்களேன்னா. நமக்கு ஆசை தான், ஆனால் அதுக்கு ஒரு நேரங்காலம் வரணும் இல்லையா? விட்டாச்சு. பண்டிகை இந்த மாதிரி ஆயிடுச்சு. நவராத்திரி பற்றி எல்லாம் பேசுகிறாங்க. சார் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உண்மையிலேயே நவராத்திரி கொண்டாட வேண்டும் என்று எல்லோருக்கும் ஆசை இருக்கிறது. ஆனால் வாடகை வீட்டில் இருந்து கஷ்டப்படுறவனுக்கு தான் அந்த அருமை தெரியும். கொண்டாடணும்னு விருப்பம் இருக்குங்க. மூணு குழந்தை இருந்தாலே ஃப்ளா வாடகை வீடு கொடுக்க மாட்றான். நீங்கள் வண்டி ஃபுல்லாக பொம்மை எடுத்து போனீங்கன்னா சத்தியமாக கொடுக்க மாட்டான். அதுவும் இல்லாமல் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் ஒவ்வொரு வீட்டில் பரணை இருந்ததுங்க, பொம்மைலாம் மேலே எடுத்து வைக்கலாம். இப்போ பரணை கலாச்சாரமே போயிடுச்சு. எந்த ஃப்ளாட்லேயும் பரணை கிடையாது, ஷெல்ஃபு வச்சு வச்சுருக்கான். பொம்மைங்களை வைக்கவே இடம் இல்லை. இப்போ நம்மள மாதிரி சொந்த வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சா கூட ரொம்ப கஷ்டங்க, ப்ராக்டிக்கலாக முடியலங்க. அப்போல்லாம் மக்கள் ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போ நம்ம எல்லாருமே பாவமாக இருக்கிறோம், பிபியும் சுகருமா. அந்த படிக்கட்டை மேலேருந்து எடுத்து அந்த பொம்மை பத்து வருஷத்துக்கு முன்னால் வாங்கின பொம்மை, என் ஒய்ஃபு புது செட்டாக வாங்கிடலாமா, நான் துட்டு இல்லைன்னு. இல்லைங்க பொம்மைக்கு கலர்லாம் போய் கேவலமாக இருக்கேன்னு நான் சொன்னேன். பெயிண்டாவது அடிக்கலாமா, நான் துட்டு இல்லைன்னு. சிக்கனமாக செய் அப்படின்னா. அசிங்கமாக இருக்கேன்னா நான் சொன்னேன், ஒன்றும் இல்லை, ஒரே ஒன்று பண்ணு, எல்லா பொம்மைக்கும் மாஸ்க்கு போட்டுரு, பெயிண்ட் தெரியாது சரியா, யாராவது வந்தாலும் நம்மளே சொல்லலாம் கொரோனா விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு. அதுக்கடுத்த பிரச்சனை என்ன தெரியுமாங்க, நம்ம என்ன பண்ண முடியுங்க, தசாவதார செட்டுன்னு ஒன்று வச்சுருக்கேன், பத்து பொம்மை சரியா. ஒவ்வொரு வருஷமும் அதை எடுக்கும்போது தான் நமக்கு மறக்கும், எது எந்த அவதாரத்துக்கு அப்புறம் எந்த அவதாரம்னு. நம்ம அவதாரம் விடாது, சரியா பார்த்து வைங்க, சரியா பார்த்து வைங்கன்னு. அன்றைக்கி அவள் ஐடியா சொல்கிறா, பேசாமல் கரெக்டாக யாரையாவது கேட்டுட்டு முதுகு பின்னால் ஒன்று ரெண்டு போட்டு விட்ருங்கன்னா. நான் சொன்னேன், சிச்சி அது கைதி மாதிரி இருக்கும், அப்படிலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு. வேறு எப்படி தான் வைக்குதுன்னு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், ஐடியா பண்ணி அந்த பொம்மைக்கு கீழே ஒன் டூ த்ரீ போட்டு வச்சுருக்கேன். சார் இப்போ கூட தெரியாதுங்க, பிள்ளையாருக்கு சரஸ்வதி லெஃப்டில் உட்காரணுமா ரைட்டில் உட்காரணுமா தெரியாது. ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, டேய் சரஸ்வதி பிள்ளையாருக்கு லெஃப்டா ரைட்டான்னு, எங்கே வச்சாலும் அவங்க கோச்சிக்க மாட்டாங்க, நீ ஃபோனை வைடா, நான் ஐபிஎல் கிரிக்கெட் பார்த்துன்னுக்கிறேன்னா. முடிஞ்சு போச்சு. நம்ம என்னங்க பண்ண முடியும்? இதெல்லாம் விட கஷ்டம் என்னென்னா ப்ராக்டிக்கலாக முடியாது. ஆஃபீஸில் பர்மிஷன் தர மாட்டான். எங்கள் ஆஃபீஸில் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு ஹவர் தாங்க பர்மிஷன் எடுக்க முடியும். ஆஃபீஸில் பர்மிஷன் தர மாட்டான். நான் மேனேஜர்கிட்ட கேட்டேன், சார் வீட்டில் நவராத்திரி சரி அப்படின்னாரு. ஒரு இந்த ஒம்பது நாளைக்கு ஒரு ஹவர் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா வீட்டுக்கு போயிடுவேன்னு. ஏ அதெல்லாம் லேடிஸ் ஃபங்க்ஷன், அதுக்கு என்ன நீ? நான் என்னமோ மஞ்சள் நீராட்டுற விழாக்கு பர்மிஷன் கேட்குற மாதிரி. இல்லை சார், நான் தான் வீட்டுக்கு போய் சுண்டல் போட்டு ஸ்டேப்லர் அடிக்கணும் அப்படின்னேன்.
இதெல்லாம் நல்லா செய், ஆஃபீஸில் வேலை செய்யாத அப்படின்னு திட்டினான். எல்லாமே தெரியும். காணும் பொங்கல் அக்கா சொன்னாங்க, தெரியும். எங்கள் பையனை என் பையன்கிட்ட சொன்ன, தாத்தா கிட்ட போய் வாழ்த்து வாங்கடான்னு. ஒன்றும் வேணாப்பா, வெறும் விபூதி வச்சு அனுப்புவாருன்னா. நான் எங்கள் அத்தை வீட்டுக்கு போனேங்க, எல்லாம் மாறி போச்சு. அதான் உண்மை. போகிறதுக்கே பிடிக்க மாட்டேது. எங்கள் அத்தை வீட்டுக்கு போனேன், வான்னு சொன்னாங்க, ஆசீர்வாதம் வாங்கினா ஏதாவது கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஒன்றும் கொடுக்கல. க்ரீன் டீ கொடுத்தாங்க. இந்த விருந்தாளிக்கு க்ரீன் டீ கொடுக்குறவனை ஜெயிலில் போடணும் சார். அது என்னதுங்க, வெறும் சுடு தண்ணி. அதாவது இன்னொரு வாட்டி வரமாட்டான்றதுல முடிவோடு குடிச்சிட்டு வரேன். போகும்போது கேட்டை பூட்டிட்டு போவோம், மூடிட்டு போவோம் மோகன், கண்ட நாய் உள்ளே வருதுன்னாங்க. ஸோ அடுத்த பண்டிகைக்கு போகவும் முடியாது. எல்லாம் எங்களுக்கு தெரியும். பொங்கல்னால் எப்படி கொண்டாடணும், போகினா எப்படி கொண்டாடணும் தெரியும், மாட்டு பொங்கல் எப்படி கொண்டாடணும் தெரியும், ஜல்லிக்கட்டு மாடு பிடிக்கிறது. நானும் நடுவரும் ஒரு வாட்டி அந்த மாதிரி கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் முடியாது. எல்லாம் வேடிக்கை பார்க்கறது தான். ஆக பண்டிகைகள் கொண்டாட தெரியும், எப்படி பண்பாடு எல்லாம் தெரியும். என்னன்னா ப்ராக்டிக்கலாக இப்போ முடியல, அவ்வளோதான். பண்டிகைகளை கொண்டாடுகிறோம், ஆனால் இடம் பொருள் சூழலை பொறுத்து கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். ஆகவே பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாட தெரியும், ஆனால் இன்றைய காலகட்டத்தில் முடியவில்லை என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.